வனத்திற்கு வெளியே ஒருத்தி. அத்தியாயம் 4. இரவில் வழக்கமான உறக்கம் வாய்க்கவில்லை. மனது தன் வசத்தில் இல்லை. குரங்கைப் போல அது இலக்கின்றி தாவியபடியே இருந்தது. இவ்வளவு காலம் அப்படி இல்லை அது. சொல் பேச்சு கேட்கிறபடி பழகியிருந்தாள் அவள். பள்ளத்தை நோக்கி ஓடும் நீர் போல துன்பமான நினைவுகளை நோக்கி அது விரையும் போது லகானை இழுத்து பிடித்து விடுவாள். குறிப்பாக கிஷோர் பற்றிய நினைவுகளை ஒருபோதும் அவை கம்பளி போல இறுகி பிடித்துவிடாமல் பார்த்து கொள்வாள். எங்கோ எப்படியோ அவன் நன்றாக இருக்கட்டும். யாரும் யாருடனும் இல்லை. தனியாக பிறந்து தனியாக இறந்து போக போகிற வாழ்க்கை. வாழும் வரை ஒரு நாடக மேடை, அவ்வளவுதான். இதில் அவன் மேல் கோபம் எதற்கு? அவன் வாழ்க்கை அவன் உரிமை என்று முடித்து கொண்டு விடுவாள். ஆனால் நேற்றைய இரவில் நினைவுகளை அடக்க முடியவில்லை. கள் குடித்த குரங்காக ஆடி தீர்த்தது. கிஷோர், நீயும் நானும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாக பிறந்ததை பெரும் பாக்கியமாகத்தான் நினைக்கிறேன். அசாதாரணமானவன் நீ. இதில் எந்த ஐயமும் இல்லை எனக்கு. அம்மா மறைந்து போன போது உனக்கு ஒரு வயது, எனக்கு 5. என்னை அறியாமலேயே உனக்கு நான் தாயானேன் கிஷோர். கோவில் குருக்களாக சொற்ப வருமானத்தில் அப்பா நம்மை வளர்க்க படாத பாடுபட்டார். பொருளாதாரத்தில் தான் சிக்கல் இருந்ததே தவிர பொங்கும் அன்பில் எந்த குறையும் இல்லை. அக்கா அக்கா என்று குருவியைப் போல நீ சுற்றி சுற்றி வரும்போது என் உணர்வுகள் மகிழ்ச்சியில் பெருகும். உன்னை உட்கார வைத்து பெருக்கலும் கூட்டலும் சொல்லித் தருவேன். கற்பூரம் போல உன் அறிவில் பற்றி கொள்வாய். அவ்வளவு புத்திசாலித்தனம். ஆசிரியர் பயிற்சி பெற நான் காஞ்சிபுரம் போய் வருவேன். எனக்காக வாசலிலேயே நீ காத்திருப்பாய். நான் வந்தவுடனே வகுப்பில் வாங்கிய 100க்கு 100 என்ற மதிப்பெண்ணை காட்டுவாய். தெரியும் எனக்கு, நீ அப்படித்தான் முதல் இடத்தில் இருப்பாய் என்று. வரும்போதே உனக்கு பிடித்த பலாப்பழமும் தேனும் வாங்கி வருவேன். சுளை சுளையாக ஊட்டி விடுவேன். அவ்வளவு மகிழ்ச்சியுடன் உண்டுவிட்டு என் மடியிலேயே படுத்து தூங்கிவிடுவாய். அப்பாவுக்கு பெரிய மனம் இருக்கிற அளவிற்கு பெரிய உலக ஞானம் இல்லை. பெரிய மனம் என்றா சொன்னேன்? தெரியவில்லை. தனக்கென்று கொள்கை கோட்பாடு வைத்துக்கொண்டு அந்த வட்டத்திற்குள்ளேயே இயக்குகிற எத்தனையோ பழமைவாதிகளில் ஒருவர்தான் அப்பா. சுயமாக சிந்திக்கும் பழக்கம் இல்லாதவர். அவரை நான் விமர்சிக்கவில்லை. வீட்டில் தலைமை பொறுப்பில் இருப்பவர் பரந்த நோக்கங்களும் திறந்த உள்ளமும் சுதந்திர மனப்பான்மையுமாக இருந்தால் அந்த வீடு சரசரவென்று முன்னேறும் என்றே நம்புகிறேன். அப்பா அப்படி இல்லாதது அவர் குற்றமா அல்லது நம்முடைய துர்பாக்கியமா என்று தெரியவில்லை கிஷோர். 12ஆம் வகுப்பில் நீ வாங்கிய மதிப்பெண்கள் மிக அபாரம். 1140.
இந்த குக்கிராமமே தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு ஆடியது. உன் பள்ளி ஆசிரியர்கள் பெருமையில் துள்ளினார்கள். எனக்கே பறப்பதைப் போலிருந்தது. அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று மனம் பரபரப்புடன் யோசித்தபடியே இருந்தது. ஆனால் அப்பா அனைத்தையும் தடுத்து நிறுத்தினார். சிவன் கோயில் அர்ச்சகராக தன் மகன் வர வேண்டும் என்று தீர்மானமாக சொன்னார். தன் வாரிசாக அவன்தான் இந்த பழைய கோவிலை பராமரிக்க வேண்டும் என்றும் நின்றார். இதுதான் கௌரவம், இதுதான் பண்பாடு, இதுதான் தெய்வீகம், இதுதான் தர்மம் என்று அடித்து பேசினார். நீ கதறி அழுதாய். அக்கா அக்கா, நான் இன்ஜினியர் ஆக வேண்டும், பெரிய பெரிய நிறுவனங்களில் பணிபுரிய வேண்டும், உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நீ துடித்தாய். உறுதி எடுத்துக்கொண்டேன் நான். அப்பாவை எதிர்த்து ஒற்றை வார்த்தையும் அதுவரையில் பேசாத நான் இன்று ஒன் மேன் ஆர்மி போல அழுத்தமாக நின்றேன். அப்பா எதிர்பார்க்கவில்லை இதை. உச்சபட்ச கோபம் கொண்டார். கத்தினார், கோபப்பட்டார், ஆத்திரம் கொண்டார். நான் பனைமரம் போல் உறுதியாக நின்றேன். ஆனால் மென்மையாக குரலை மட்டும் மாற்றிக் கொள்ளவே இல்லை. அப்பா, நம் வீட்டு பிள்ளைதான் கிஷோர். உங்கள் வயிற்றில் பிறந்தவன்தான். ஆனால் அவனும் தனியொரு மனிதன் அப்பா. தன் வாழ்க்கை மேல் கனவுகளும் லட்சியங்களும் இருக்கிற இளைஞன். புத்திசாலித்தனத்தை வளர்த்து கொண்ட மாணவன். சிறகுகளை ஏற்படுத்தி கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையோடு இருப்பவன். அவனை இந்த குக்கிராமத்தில் உள்ளேயே அமுக்கி மூச்சு திணறும் வாழ்க்கைக்குள் தள்ள யாருக்கும் உரிமை இல்லை அப்பா. உங்களுக்காகவே இருந்தாலும் அந்த உரிமை இல்லை. எதுவாக ஆக வேண்டும் என்று ஒருவர் நினைக்கிறானோ அதுவாகவே ஆகிறான். இல்லையா அப்பா? இதை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்கள் தானே? கிஷோர் ஒரு வெற்றியாளனாக வேண்டும் என்று நினைக்கிறான். அப்படியே ஆகட்டும் அப்பா. தயவு செய்து ஒப்புக்கொள்ளுங்கள். துண்டை உதறி தோளில் போட்டு கதவை படாரென்று சாத்தி கோபத்துடன் ஆற்றை நோக்கி போனார் அப்பா. ஆடு போல சுவரில் ஒண்டியிருந்த சகோதரனை அணைத்து கொண்டு ஆறுதல் சொன்னாள் அவள். பொது நுழைவு தேர்வில் நல்ல கட் ஆஃப் கிடைத்தது. நியாயமான கட்டத்தில் அரசு கல்லூரியில் இன்ஜினியரிங் இடமும் வாய்த்தது. அக்காவை பிரிய மனமின்றி அழுதபடியே அவன் பல்கலைக்கழகம் கிளம்பினான். அப்பா சுவர் பக்கம் திரும்பியபடி நின்றார். 4 வருடங்களில் நான்கைந்து தங்கப்பதக்கங்கள், மெடல்கள், பரிசுகள், விருதுகள் என்று வாங்கினான். ஆனால் அப்பாவின் அன்பை மட்டும் அவனால் வாங்கவே முடியவில்லை. கடைசியில் அவன் தொடர்பு எல்லையை விட்டே மறைந்து போனான். நன்றி, வணக்கம்.